தெரியும் உங்களுக்கு. இப்போ பேசிருந்தோம், நானும் திரு வாசன் அவர்களும் பேசிருக்கும் போது நாங்கள் முன்னேற்பட்ட பெருமை உலக நாடுகளில் ஏற்படுகின்ற பிரச்சனை ஆலோசனை கேட்கின்ற நிலையில் நம்முடைய நாடு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இந்தியா கூட்டணி, அந்த கூட்டணி எப்படி இருக்குது? இந்த கூட்டணி கொஞ்சம் கூட ஏதாவது நல்ல ஒரு பொறுப்பான கூட்டணியா? நீங்க பாருங்க, கூட்டணி சொன்னாங்க 40 இடம் வருமா அப்படின்ற ஒரு கணிப்பில் இப்பொழுது 40 வராது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கருதி நம்முடைய மாநிலத்திற்கு யாரால் நிதியை கொண்டு வர முடியும், யார் இங்கே பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்து பாராளுமன்ற என்ன நன்மை கிடைக்கும், இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கு நம்முடைய செல்லும் பொழுது அங்கே அமைச்சராக பொறுப்பேற்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று செல்லும் பொழுது அமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு. அப்ப அப்படி இருக்கும் இந்த 2 ஆண்டுல முன்னிலை வைத்து வாக்குறுதி, சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி, இந்த வாக்குறுதியில் நம்முடைய அரசு நம்முடைய அரசானது நிறைவேற்றி கொடுத்துக் கொண்டே இருக்கின்றது நம்முடைய மக்களுக்கு. கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்னாக ஒரு 4 வாக்குறுதி கொடுத்தோம். பெண் குழந்தை பிறந்தால் 50,000 வைப்பு நிதி உடனே வைக்கப்படும் சொன்னோம். 1000 ரூபாய் குடும்ப தலைவிக்கு, எந்த ஒரு அரசு உதவியும் பெறாத குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் சொன்னோம். கேஸ் மானியம் கொடுப்போம், எரிவாயு மானியம் 300 ரூபாய் சிவப்பு அட்டைக்கு 150 ரூபாய் மஞ்சள் அட்டையும் கொடுப்போம் சொன்னோம். கொடுக்குறோமா? எல்லா கணக்கு வந்து ஊந்துட்டு இருக்கோம். 1,57,000 கார்டுக்கு ஊந்து போயிருக்கு இது வரைக்கும். இன்னும் யாரெல்லாம் கேட்கறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம், அதுவும் செயல்படுத்தப்படுகின்றது. இந்த திட்டங்களை எல்லாம் அறிவித்தவுடன் செயல்படுத்திய ஒரே அரசு நம்முடைய அரசு தான். கல்வி, பிள்ளைகளுக்கான கல்வி உடனடியாக வழங்கப்பட்டது. லேப்டாப் கேட்டாங்க, லேப்டாப் கொடுத்துட்டோம். சைக்கிள் கேட்டாங்க, சைக்கிள் கொடுத்துட்டோம். மாலையில சிறுதானிய, அதாவது குக்கீஸ், சிறுதானிய அந்த தின்ற பொருள் பண்டங்கள் கொடுக்கிறோம். மதிய உணவு, காலையில பால் ரொட்டி, எல்லா திட்டங்களையும் நம்முடைய அரசு பிள்ளைகளுக்காக செய்து கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அப்போ கல்வியில் முதலிடம் பெறுவதற்கு அனைவரும் படிக்க வேண்டும், எல்லா பிள்ளைகளும் படிக்க வேண்டும், எல்லோரும் நல்ல கல்வியை கற்க வேண்டும் தான் நம்முடைய எண்ணம். இதுதான் பாரத பிரதமருடைய எண்ணமும், நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி எண்ணமும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான். நம்முடைய நாட்டிலேயே நம்முடைய பொருட்கள் நாம் உற்பத்தி செய்ய வேண்டும், உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் நம்முடைய திட்டம். அதற்காக நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் அறிவியல் சார்ந்த விஞ்ஞான அதற்காக பிள்ளைகளுக்கு கல்விக்கு உதவி செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அதால் நம்முடைய புதுச்சேரியில் அப்படிப்பட்ட ஒரு கல்வியை நாம் வழங்கிக் கொண்டு இருக்கின்றோம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு. ஆனால் நம்முடைய புதுச்சேரி மாநிலம் சிறந்த மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மேலும் சிறந்த மாநிலமாக திகழ்வதற்கு பல திட்டங்களை நாம் கொண்டு வர வேண்டும். பல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பாராளுமன்றத்தில் செல்லுகின்ற வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர் தான் இருக்க வேண்டும். நம்ம போடுற ஓட்டு இருக்குது, ஒவ்வொரு ஓட்டு முக்கியமான ஓட்டு. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒன்று போடுறோம்னா ஒரு முக்கியமானது. நம்ம யாரை இப்ப தேர்வு செய்யணுமோ அதை பொறுத்து தான் நம்முடைய மாநில வளர்ச்சி இருக்க முடியும். அப்ப போடுற ஓட்டை சிந்தித்து போட வேண்டுமா இல்லையா? யாரு போனா நமக்கு நல்லது, பாராளுமன்றத்தில் யார் இருந்தால் நமக்கு என்ன வசதி கிடைக்கும், இதெல்லாம் சற்று சிந்தித்து நாம் வாக்களிக்க வேண்டும். அதற்கு தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அவரை வாக்களிக்க செய்து வெற்றி பெறச் செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பி நாம் ஒரு அமைச்சரை பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். இங்கே மீண்டும் நம்முடைய திரு வாசன் ஐயா அவர்கள் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
புதுவை குரிய வாக்களே, தேசிய ஜனநாயக கூட்டணி தொண்டர்களே, பெரியோர்களே, இன்று ரங்கசாமி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் திரு செல்வ கணபதி அவர்களே, புதுவையினுடைய வெற்றி வேட்பாளர், நாளைய நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய மரியாதைக்குரிய நமச்சிவாயம் அவர்களே, என்னோடு வாக்கு சேகரிக்க வருகை புரிந்திருக்கிற நம்முடைய மதிப்பிற்குரிய கூட்டணி கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர்களே, பொறுப்பாளர்களே, தமிழகத்திலிருந்து கடலூர் விழுப்புரத்திலிருந்து என்னோடு வருகை புரிந்திருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியோர்களே, தமிழகத்திலிருந்து ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு புதுவைக்கு வந்து முதல்வரை பார்த்த பிறகு உண்மையிலேயே எனக்கு ஒரு புத்துணர்ச்சி. அவருடைய ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று தமிழகத்திலே பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த கனவு என்றாவது ஒரு நாள் தமிழகத்திலே நனவாகும் என்ற முயற்சியின் அடிப்படையிலேயே மக்கள் பணியையும் இயக்க பணியையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் புதுவையிலே பெருந்தலைவர் காமராஜருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய முதல்வராக, மக்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தக்கூடிய முதல்வராக, இந்த மாநிலத்தினுடைய அனைத்து மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்து கல்வி, சுகாதாரம், தொழில் நம்முடைய முதல்வர் இன்றைக்கு நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் வைத்திருக்கின்றார்கள். நண்பர்களே, வாக்காளர் பெருமக்களே, இன்றைக்கு புதுவை பொறுத்தவரையிலே யூனியன் டெரிட்டரியாக இருக்கலாம், இதை விட பெரிய மாநிலங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த மாநிலங்களிலே இந்தியாவிலே முதல் வரிசையிலே அமரக்கூடிய தகுதி பெற்ற மாநிலம் புதுவைதான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்கு புள்ளி விவரங்கள் சாட்சி. நண்பர்களே, ஒரு சில உதாரணங்களை என்னால் பெருமையோடு கொடுக்க முடியும். நம்முடைய வருங்கால இந்தியா, வருங்கால புதுவை என்றால் அதற்கு அடித்தளம் தான் என்றால் அதிலே மாற்று கருத்து கிடையாது. மாணவர்கள் என்றால் பெற்றோர்கள், பெற்றோர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க வேண்டும். மாணவர்களுடைய வாழ்விலே ஒளி தீபம் ஏற்ற வேண்டும். படிப்படியாக அவர்கள் உயர வேண்டும். உயர்ந்த பின்பு படித்த பிறகு அவர்கள் சார்ந்திருக்கும் துறையிலே முதல் நிலையை அடைய வேண்டும். அதற்கு நம்முடைய மத்திய அரசோடு இணைந்து கூட்டணி அரசாக பெற்றோர்கள் மாணவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்து வருங்கால புதுவையை வளமான புதுவையாக ஆக்கக்கூடிய உயர்ந்த முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. பெற்றோர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையிலே குழந்தை பிறந்த உடனேயே 50,000 ரூபாய் அவர்கள் ரொக்கப்பணத்தை போடக்கூடிய நிலையை இங்கே அரசு ஏற்படுத்துகின்றது என்றால் இதைவிட பெற்றோர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேறு எதிலும் இருக்க முடியாது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பெற்றோர்களை பொறுத்தவரையிலே பிள்ளைகள் நன்கு படிக்க வேண்டும். படிப்பதற்கான A to Z, காலை உணவிலிருந்து மதியம் உணவிலிருந்து மாலை டிஃபன் வரை காரணத்தினால் லேப்டாப், சைக்கிள் என்று கொடுக்கின்ற அரசு இந்த அரசு. அது மட்டும் கல்வியிலே தரம் வேண்டும். தரத்தின் அடிப்படையிலே ஆசிரியர் கொடுக்க வேண்டும் என்று ஆளுக்கே பயிற்சி அளிக்கின்ற அரசு இந்த அரசு. இந்த அரசை பொறுத்தவரையிலே பள்ளி கல்வியாக இருந்தாலும் சரி அல்லது உயர்கல்வியாக இருந்தாலும் இரண்டிலுமே சிறிய மாநிலங்களிலே முதல் வரிசையிலே இருக்கக்கூடிய அரசு. அப்படி என்றால் வருங்கால மாணவ செல்வங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கின்ற அரசு நம்முடைய ஐயா என்ஆர் தலைமையிலே இருக்கின்ற பாஜக கூட்டணி அரசு என்பதை பெற்றோர்கள் மறந்துவிடக் கூடாது. மேலும் இன்றைக்கு புதுவை மின்மிகை மாநிலமாக இருக்கிறது. மின்மிகை மாநிலம் என்றால் 100% மின்சாரம் கிடைக்கின்ற அரசு இந்த அரசு, கொடுக்கின்ற அரசு இந்த அரசு. அதன் அடிப்படையிலே சிறு குறு தொழில்கள் வளரும், பெரிய தொழில்கள் வளரும், உயரும், சிறக்கும். அதற்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய நமது மரியாதைக்குரிய முதல்வரும் இங்கே பள்ளி கல்வி மற்றும் அதே போல மின்துறை அமைச்சரும் இங்கே சேர்ந்திருப்பது சால சிறந்தது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். வாக்காளர் பெருமக்களே, புதுவை அரசினுடைய சாதனைகளை சொல்லிக் கொண்டே போகலாம். எனக்கு இங்கே வந்ததிலே இரட்டிப்பு மகிழ்ச்சி. வாக்காளர்கள் இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும். அதற்கு காரணம் ஒன்று, ஐயா என்ஆர் அவர்களது ஆட்சியினுடைய தொடர் சாதனைகள்.
இரண்டு மரியாதைக்குரிய பாரத பிரதமருடைய 10 ஆண்டு கால தொடர் சாதனை. இந்த இரண்டு சாதனைகளுக்கும் நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு என்பது தாமரைக்கு வெற்றி வாக்காக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. நம்முடைய பிரதமர் அவர்களை பற்றி பேசினால் இரவு பூராக நம்மால் பேச முடியும். சாதனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அயல்நாட்டு சாதனை, இந்திய சாதனை, கிராமப்புற சாதனை, நகர்ப்புற சாதனை என்று பேசிக்கொண்டே போகலாம். இந்தியாவினுடைய அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்த அரசு மத்திய அரசு என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. பேசலாமா? நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உலக நாடுகளே கோவிட் காரணத்தினால் ஸ்தம்பித்ததை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். உலக நாடுகள் என்றால் சிறிய நாடுகள் முதல் பெரிய நாடுகள் வரை, வளர்ந்த நாடுகள் முதல் வளர்ந்து கொண்ட நாடு வரை, மிக குறைச்சலாக உலகத்திலே மக்கள் தொகை எண்ணிக்கை இருக்கின்ற நாடு முதல் சைனா 5 கோடி மக்கள் தொகை உள்ள நாடுகள் எல்லாம் சைனாவிலே கட்டுப்படுத்த முடியாத தொந்தரவு என்று உலக அளவிலே தலைவர்கள் நினைத்த போது வரலாற்றிலே கோவிடிலிருந்து இந்தியாவை மீட்ட சாதனை படைத்த பிரதமர் நரேந்திர மோடி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. 140 கோடி மக்கள் தொகை கூட இந்தியாவை கட்டுப்பாடாக வைத்து வேற்றுமையிலே ஒற்றுமைதான் நம்முடைய கலாச்சாரம் என்பதை நிரூபிக்கும் வகையிலே எல்லா மாநிலங்களில் உள்ள பல்வேறு வித்தியாசங்கள் கட்சிகள் இருந்தாலும் கூட மனிதகுலம் உயிர் போகக்கூடாது, ஏழை எளியோருடைய பசி தீர்க்க வேண்டும், இந்த துணை பகல் பார்க்காமல் கலந்து பேசி படிப்படியாக இந்தியாவை விடக்கூடாது.
இன்றைக்கு இந்த நாட்டிலே கோவிட் நேரத்திலேயே பசி பட்டினி பஞ்சம் கிடையாது. அண்டை நாடுகளை நினைத்து பாருங்கள். அது ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும், நேபாளாக இருக்கட்டும். பெட்ரோல் அங்கே என்ன விலை, மளிகை என்ன விலை? மக்கள் புரட்சியை நடத்தினார்கள் அங்கே இருக்கின்ற அதிபர்களை எதிர்த்து. அடுத்த நாட்டிலே பாவம் அவர்கள் கை நீண்ட கொண்ட ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆனால் இந்தியா அப்படி அல்ல. பொருளாதாரத்தை மிக சிறப்பாக கையாண்ட நம்முடைய பிரதமர் எளிய நடுத்தர மக்கள் பசியிலே இருக்கக்கூடாது என்பதற்காக கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ந்து 80 கோடி இந்திய மக்களுக்கு இலவசமாக உணவு கொடுக்கின்ற அரசு மத்திய பாஜக அரசு என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. ஐயோ, எங்கே நமக்கு ஊசி கிடைக்கப் போகிறது? வளர்கின்ற நாடு இந்தியா, 140 கோடி. அமெரிக்கா கொடுக்குமா, ரஷ்யா கொடுக்குமா, லண்டன் கொடுக்குமா, பிரான்ஸ் என்று எண்ணிக்கொண்டிருந்த நம்முடைய மக்களுக்கு இந்தியாவிலேயே ஊசியை தயாரித்து நம்முடைய மக்களை காப்பாற்றிய பெருமை நம்முடைய பிரதமருக்கு உண்டு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இன்றைக்கு மத்திய அரசுடைய சாதனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். நேரத்தின் அருகிலே அத்துணை சாதனைகளும் உங்களுக்கு தெரியும். இந்த அரசினுடைய வெற்றி மீண்டும் பிரதமராக மோடி அரியணையிலே அமரப்போகின்றார் என்றால் அதற்கு அவர்களுடைய சாதனைகளுடைய தொடர்ச்சியே வெற்றி என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அந்த வெற்றியினுடைய பங்கு புதுவை மக்களை, உங்களது வேட்பாளரை பொறுத்தவரையிலே இந்த மண்ணின் மைந்தன் மட்டுமல்ல, புதுவை மக்களுக்கு புதியவர் அல்ல, பரிச்சயமானவர். இளைஞர் முதல் முதியவர் வரை நமச்சிவாயத்தை நன்கு அறிவார்கள். இன்றைக்கு தன்னுடைய உயர்பணியை ஒரு தேசிய கட்சியிலே ஆற்றி அதற்கு முறையான அங்கீகாரம் இல்லாத காரணத்தினால் உழைப்பவர்களுக்கு என்றைக்கும் அங்கீகாரம் உண்டு. மக்களோடு மக்களாக சேவை செய்பவர்களுக்கு என்றைக்கும் அங்கீகாரம் உண்டு என்று நம்முடைய பிரதமர் அவர்களும் உள்துறை அவர்களும் அவர்களை அடையாளம் கண்டு இன்றைக்கு இந்த மாநிலத்தினுடைய அமைச்சராக, அதுவும் மிக சிறப்பான ஒரு துறையை கொடுத்து இங்கே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அதற்கு மோடி அந்த குரலுக்கு ஒரு துணை குரல் வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இருக்கக்கூடாது. அந்த உயர்ந்த நிலையை உங்கள் வாக்குச்சீட்டின் மூலம் நீங்கள் எடுக்க வேண்டும். நம்முடைய நமச்சிவாயம் அவர்களை பொறுத்தவரையிலே கடின உழைப்புக்கு சொந்தக்காரர்.
இளைஞர் பட்டாளத்தை தன்னோடு இந்த ஆட்சிக்கு தன்னுடைய பணியின் மூலம் பெருமை சேர்ப்பவர். பலமுறை இதே மாநிலத்திலே அமைச்சராக இருந்து அவர் சார்ந்திருக்கின்ற துறையின் மூலம் நேரடியாக மக்களுக்கு பல நல்ல காரியங்களை செய்த பெருமை அவருக்கு உண்டு. குறிப்பாக குறிப்பிட விரும்புகிறேன், அவருடைய பணி, ஆற்றல், திறமை இன்றைக்கு அதன் அடிப்படையிலே மரியாதைக்குரிய பாஜகவுடைய தலைவர் அவர்களுக்கும் சரி மிக உதவிகரமாக ஆட்சி என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த கொடுத்திருக்கிறது, அதை விட ஒரு படி மேல் போக வேண்டும். ஐயா முதல்வர் அவர்கள் இங்கே கூறியது போல உங்கள் மாநிலத்திற்கு உங்கள் பிரதிநிதியாக இரண்டாவது தலைவர் டெல்லியிலே அமர வேண்டும். அது இந்த மாநிலத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கும், மாற்று கருத்தே கிடையாது. நண்பர்களே, ஒரே ஒரு கருத்து, தாமரைக்கு வாக்களி நன்மை பயக்க வேண்டும், உங்கள் குடும்பத்திற்கு நன்மை பயக்க வேண்டும், உங்கள் குடும்பத்திற்கு நன்மை பயக்க வேண்டும், உங்களுடைய பகுதிக்கு நன்மை பயக்க வேண்டும், உங்கள் தொகுதிக்கு நன்மை பயக்க வேண்டும், உங்கள் மாநிலத்துக்கு நன்மை பயக்க வேண்டும். அதற்காக தான் நீங்க வாக்களிக்கிறீங்க. அப்படி இருந்தால் அதற்கு என்ன தேவை? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து வாக்களிச்சா முதல்வர் ஐயா சொன்னது மாதிரி 100க்கு 100 எல்லாம் சரியா போயிடும். கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து பாருங்க. ஐயா சொன்னது போல என்ன தேவை? ஒத்த கருத்து தேவை. புதுவை மாநிலத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெறுகின்றார் என்றால் தாமரை சின்னத்திலே NDA வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெறுகின்றார் என்றால் யாரோடு ஒத்த கருத்து? மோடி அவர்களோடு ஒத்த கருத்து, நம்முடைய ஐயா NR ஐயா அவர்களோடு ஒத்த கருத்து. ஒத்த கருத்தும் ஒத்த கருத்தும் 100க்கு 100 வெற்றி என்பதில் மாற்று கருத்து கிடையாது. காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெறுகிறார் என்று சொல்லுங்கள், பாஜக ஒத்த கருத்து கிடையாது. இங்கே ஐயா அவர்களோடும் ஒத்த கருத்து.
விடாதீர்கள். வேட்பாளர்கள் மீது எனக்கு நிறைய மரியாதை இருக்கலாம், வாக்கின் மீது அதைவிட மரியாதை இருக்கிறது. உங்கள் வாக்கு உங்கள் உரிமை என்பதை மறந்து விடாதீர்கள். உரிமையை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்றால் ஒத்த கருத்துடைய மத்திய அரசினுடைய பிரதிநிதியாக உங்களது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவராக இங்கே நிற்கக்கூடிய நீங்கள் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். யார் யார் நமச்சிவாயத்திற்கு இன்றைக்கு கூட நிற்கிறார், அதை நினைத்து பாருங்கள். சமூக நீதியினுடைய காவலர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள், நீங்க நம்முடைய மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி அவர்கள் பல நாட்கள் யோசித்து சிந்தித்து இந்தியாவினுடைய வளர்ச்சியை உறுதி செய்வதிலே நம்முடைய கட்சி தமிழகத்திலே பாஜகவிற்கு பிறகு முதன்மை கட்சியாக இருக்க வேண்டும் எடுத்த முத்தான முடிவு அந்த முடிவு என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. பிரதமர் அவர்கள் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களை சேலத்திலே சந்தித்த போது நான் அருகிலே நின்று கொண்டிருந்தேன். அவர்கள் சொன்ன வார்த்தை மறக்க முடியாத வார்த்தை. You are my old friend, I know you will take this decision என்று வாஞ்சியோடு கூறினார், அன்போடு கூறினார். அதுதான் ஐயா ராமதாசனுடைய பெருமை என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு நீங்கள், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்கள் அத்துணை தலைவர்களும், நம்முடைய முன்னாள் முதல்வர் ஐயா ஓபி, மதிப்பிற்குரிய திரு டிடிவி ஆக இருக்கட்டும், அல்லது IJK, CS மற்றும் ஜான் பாண்டியன், எந்த கட்சியாக இருக்கட்டும், இங்கே இருப்பவர்கள் ஒவ்வொருவராக இருந்தாலும் சரி, நூற்றுக்கணக்கில் இருந்தாலும் சரி, ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் சரி, உங்கள் வாக்கை தாமரை சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டு இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். தாமரை சின்னத்திலே நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு என்பது நல்லரசாக செயல்படும் இந்தியாவை மோடி அவர்கள் வரும் வருடங்களிலே நல்லரசாக மாற்றுவதாரம் இந்தியாவினுடைய இந்தியாவுடைய அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதற்கு அனைத்து பிரிவை சேர்ந்தவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒவ்வொருவருக்கும் மத்திய அரசு கொடுக்கும் திட்டம் என்பது முத்தான திட்டம். அவரவர்களுக்கு அந்த திட்டம் 100% போய் சேரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அது தொடர வேண்டும், வளர வேண்டும், சிறக்க வேண்டும், உயர வேண்டும். அதற்கு உங்களுடைய வெற்றி பிரதிநிதி ஐயா முதல்வருடைய அன்பையும் ஆசியையும் பெற்றவர், நம்முடைய மரியாதைக்குரிய பிரதமருடைய ஆதரவை பெற்றவர், உள்துறை அமைச்சருடைய அன்பை பெற்றவர், பாஜக கட்சியினுடைய ஆதரவை பெற்றவர், நம்முடைய கூட்டணி கட்சிகள் அத்துறை பேருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று உங்களில் ஒருவராக உங்களது சுகதுக்கங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக உங்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலே நம்முடைய மேலவை உறுப்பினர் செல்வ கணபதி அவர்களோடு இணைந்து வாதாடி போராடி பெற்றுத் தரக்கூடிய வல்ல நம்முடைய நமச்சிவாயம் என்பதை மனதிலே வெற்றி முதல்வருடைய வெற்றி, பிரதமருடைய வெற்றி, புதுவையினுடைய வெற்றியை என்று கூறி மீண்டும் அனைவரும் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, ஐயா முதல்வர் அவர்கள் இன்று நான் வருகின்றேன் என்றவுடன் இங்கே வந்து பிரச்சாரம் செய்வதற்கு சம்மதித்ததற்கு இருகரம் கூப்பி வணங்கிக் கொள்கிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய செல்வ கணபதி அவர்கள் மிகுந்த மரியாதைக்குரியவர். பாட்டாளிகளையும் நன்றியையும் கூறி பெருந்தலைவர் காமராஜர் ஆசியோடு, மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு, பிரதமர் முதல்வருடைய ஆதரவோடு நமச்சிவாயத்தினுடைய வெற்றியை உறுதி செய்யுங்கள் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.